அவங்க டிரான்ஸ்லேட்டர் மாதிரி எல்லா விஷயங்களும் பேசிகிட்டு இருப்பாங்க, எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு புரிய வைக்கும் பொழுது. ஆனால் கிளைமாக்ஸில் வந்து அந்த சிஸ்டர் இறந்த அந்த நேரத்தில் இவருடைய எமோஷன்ஸே வந்து ஒரு சாங்காகவே நீங்கள் கன்வே பண்ணியிருப்பீங்க. அது ரொம்ப புதுசாக இருந்தது ஆக்சுவலி. அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாண்டேஜி தான் சாங் பண்ணுவாங்க பண்ணியிருப்பாங்க. பட் அவங்களுடைய உணர்வுகள் அவங்க பேசுகிறத சாங்காகவே நீங்கள் கன்வே பண்ணியிருப்பீங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொரு விஷயம் வந்துட்டு, எப்படி நீங்கள் ஹீரோ கேரக்டருக்கு வந்து ஒரு அழுத்தமான ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டராக போர்ட்ரேட் பண்ணுறீங்களோ, அதே மாதிரி ஒவ்வொரு படங்களையும் ஹீரோயின் கேரக்டரையும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்பவும் ம மற்ற படங்களில் இல்லாத அளவுக்கு நீங்கள் அழகாக போர்ட்ரேட் பண்ணுறீங்க. இந்த படத்தில் ஹீரோயின் கேரக்டருக்கும் அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்ததுன்னு படம் ஃபுல்லாகவே. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பூரா அவங்க தான் அதை இவருக்கு ஈக்குவலாக அவர் வந்து அதை படத்தை தூக்கிட்டு சுமந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் எப்படி உங்களுக்கு தோணுது? அதே மாதிரி உங்கள் வயலன்ஸ் வந்து ஹீரோயின் மேலேயும் காட்டுறீங்களே ஹீரோ மூலமாக. நீங்கள் கேட்டீங்க வயலன்ஸ் வந்து என்னோட ஹேபிட்னு, அதாவது என்னோட குணம் அப்படின்றீங்க. நம்ம அதாவது வில்லன்களை பழி வாங்கும் பொழுது, ஆனால் வந்து ஹீரோயின் மேலேயும் வந்து எல்லா படங்களையும் ஹீரோக்கள் வந்து வயலன்ஸ் காமிச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த படத்துலையும் போட்டில்.
இல்லை இல்லை, அது அதான் அந்த பொண்ணு வந்து அந்த ஹீரோவோட அந்த இயலாமையை, அதை பேச காது கேட்க தெரியாத இயலாமையை கிண்டல் அடிக்கிறா. பொதுவாக கிண்டல் வந்து சும்மா அவங்கள அவங்களுக்கெல்லாம் அப்படின்னு மூக்கு தொட்டாலே கோவம் வரும். நம்ம மூக்கு நம்ம தொட்டாலே கோவம் வரும், ஏதோ சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நேருக்கு நேராகவே நான் ரொம்ப டீஸ் பண்ணி பேசுகிறம்போது அப்படி தான் அடிப்பேன். இல்லை இல்லை, அது தனிப்பட்ட கருணையெல்லாம் ஒன்றும் கிடையாது. மற்ற ஹீரோஸ்க்கு கொஞ்சம் விட கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்ஸ் பர்சனாலிட்டி இல்லையா அருண். ஸோ அதனால் என்னால் ஈஸியாக வேலை வாங்க முடிஞ்சது. அதனால் அது உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் நிஜமாக நிஜமாக எடுத்தோம்னா அது இன்னும் ஓவர் வயலன்ஸ் ஆகிடும். ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்குல்ல, இன்ட்ரோல் பிளாக் இருக்குது, கிளைமேக்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடியே மற்ற அடியெல்லாம் போட்டோம்னா அது மின் கிடைக்காது நமக்கு.
பாலா சார், தமிழ் சினிமால ஆயிரம் கோடிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஹிந்தி வந்துட்டு, தெலுங்கு வந்துட்டு, மற்ற லாங்குவேஜ் வந்துட்டு, ஒரு முக்கியமான இயக்குனரா ஏன் தமிழ் சினிமா அந்த ஆயிரம் கோடி வந்து வரமாட்டேங்குது? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இந்த வியாபார நுணுக்கத்துல எல்லாம் எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை.
அப்புறம் ஒன்று சொல்லணும், நானா கேட்காமே சொல்லணும். லாஜிக் மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு யாரோ யாரோ ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். அதில் என்னென்னா, எப்படி ஜெயிலில் ரொம்ப சர்வசாதாரணமாக ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு ஃபாதரும் போய் பார்க்குறாங்க, அது வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அது ஜெயில் இல்லை, அது முன்னாடி உள்ள கோர்ட் சீனில் கேட் பேசுகிறம்போது no judicial custody, no police custody, throw him to the convict ward அப்படிமா. அது கன்விக்ட் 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 வார்டு, நோயாளிகள் பிரிவு. அது அது அந்த ஊருக்குள்ள இருக்கிற இந்த ஜிஹெச்லேயே இருக்கிற ஒரு பகுதியில் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அது நோயாளிகள் பிரிவு, அது ஜெயில்.